அதனால் எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் வந்து என்ன படித்தவங்க இல்லையா? எத்தனை ஜட்ஜி இருக்கிறாங்க, எத்தனை லாயர் இருக்கிறாங்க, எத்தனை டாக்டர் இருக்கிறாங்க, எத்தனை ஐபிஎஸ் அதிகாரி இருக்காங்க, எத்தனை கலெக்டர் இருக்கிறாங்க. இதில் வந்து அவ்வளோ பேரும் என்ன ஒன்றும் தெரியாமல் இருக்காங்களா? உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது நாங்கள் எதுவும் கோர்ட்டில் தடை பண்ணோமா? இல்லாட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் எதுவும் மறியல் பண்ணோமா? எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து உங்களுக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணோம். எங்களுக்கு ஒரு மூணு கோடி ரூபா கொடுத்ததுக்கு அத்தனை சமுதாயமும் பொத்திக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் உங்களுக்கு என்ன துடிக்கி? ஏன் உங்கள் தாத்தா சொத்தை எடுத்து கொடுக்காங்களா? இல்லாட்டி உங்கள் அப்பன் சொத்தை எடுத்து கொடுக்காங்களா? இல்லாட்டி உங்கள் ஆத்தா சொத்தை எடுத்து கொடுக்காங்களா? உங்கள் ஆச்சி சொத்தை எடுத்து கொடுக்காங்களா? ஆ எங்கள் வரிப்பணத்தில் உங்களுக்கு தங்க கேடயம் போடும்போது நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தோம். உங்களுக்கு அரசு விழா எங்களுக்கு முன்னாடி கொடுக்கும்போது நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தோம். நாங்களாம் என்ன படிக்காத முட்டாள்கள் இருந்துக்கிட்டு இருக்கோமா? ஆ இன்றைக்கி நாங்கள் வந்து விவசாயம் நாங்கள் யார்கிட்டையும் போய் கை நீட்டக்கூடிய சமுதாயம் கிடையாது. எங்களுடைய வெள்ளாமை விளைஞ்சாலே போதும், நாங்கள் அவ்வளோத்துக்கும் தானம் கொடுக்கக்கூடியவங்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இப்படிப்பட்ட சமுதாயத்தில் ஒரு மூணு பேர் வந்து ஐயா சாட்டை முருகன், நீங்கள் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். சீமாங்கட்சியில் வந்து ஐயா செந்தில் மலர் ஒரு போட்டோம் பயங்கர ஜாதி வெறி பிடிச்சவர்னு சொன்னீங்களே, உங்கள் ஜாதி வெறியில் பேசிக்கிட்டு இருந்தாங்களே, மற்ற சமுதாயம் யாரும் கண்டனம் பண்ணாங்களா? உங்கள் ஒரே சமுதாயம் மட்டும்தானே தேவேந்திர குல மக்களை சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆ ஆ எங்களை கே ஒருத்தன் உறங்கினாலும் வெட்டுது, ஒருத்தன் சும்மா போனாலும் இது பண்ணுது, ஆ திருப்பி செய்ய மாட்டான்னு ஒரு நம்பிக்கையில் தானே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆ அரசாங்கத்தை நாங்கள் சட்டத்தை மதித்து போய்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் ஒரு நிமிஷம் ஆகாது எங்கள் மக்கள் எந்திரிக்கிறதுக்கு. ஆ எல்லாம் சட்டத்தை நம்ம மீறி போகக்கூடாது, நம்ம பிள்ளைகளெல்லாம் படித்து எல்லாம் நல்லபடியாக போகணுன்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம். ஆ முட்டாத்தனமான செயல். உங்களுக்கு வேலை வெட்டி எதுவுமே கிடையாது. ஒரு மூணு பேர் ஐயா இமானுவேல் சேகரை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிய பேசி பேசி நம்ம ஒரு தளத்தில் போட்டு போட்டு. ஏன் மற்ற சமுதாயத்துக்காரங்க யாராவது பேசுகிறாங்களா? ஏன் இந்த உங்களில் வந்து தேவர் சமுதாயத்தில் வந்து ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. யாராக இப்போ இது பண்ணியிருக்காங்களா? அந்த ஒரு சமுதாயம் மட்டும் ஏன் அந்த ஆப்நாட்டு மறவர் சங்கம் வந்து ஒரு கோர்ட்டில் தாக்கல் பண்ண போய் தானே இவ்வளோ பிரச்சனைகள் வருது. அங்கேயும் கோர்ட்டு உங்களை கூப்பிட்டு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி தான் அனுப்பியிருக்கு. இதே நாங்கள் அவ்வளோ பேரும் சேர்ந்து உங்களுக்கு கொடுத்தது ஃபுல்லாக நாங்கள் தடை பண்ணணும்னு சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் நிலைமை என்னாகும்? ஆ இது அமைதியான பூமி வந்து கலவர பூமியாக இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் சந்தோஷமாக எல்லாம் தமிழ் குடி மக்களாக இருக்கோம். நீங்கள் என்ன நூறு வருஷம் நூற்றம்பது வருஷமாக வாழ்ந்து கிழிச்சிட்ட போறியே? ஆ கொஞ்ச நாள் தாங்க வாழ போறியே. அதுக்குள்ளே நோய் நொடிகள் வந்து நிறைய போய்கிட்டு தான் இருக்குது. ஆ தேவேந்திரனுக்கு வந்து வெட்டுப்பட்டு தான் செத்துக்கிட்டு இருக்கான். உங்கள் அப்படி கிடையாது. ஒரு கொரோனாவில் எத்தனை பேர் செத்தாங்க தெரியுமா? ஆ உங்கள் சமுதாயத்தில் எத்தனை பேர் செத்தாங்கன்னு எனக்கு தெரியும் லிஸ்ட்டு. யா பார்த்தேன்னா அப்படி இருப்பாங்க. ஒவ்வொருத்தன் அடிச்சு கொண்டாலும் ஆறு மாதம் ஆகும். அப்படிப்பட்டவங்களாம் ஒரு கொரோனா அழிச்சிட்டு போயிட்டு. ஆ இவங்க தேவேந்திர குல மக்களுக்கு ஒரு ஒரே சாவு வந்து இயற்கை சாவு கிடையாது. ஃபுல்லாமே வெட்டுப்பட்டு செத்தவங்க தான் தேவேந்திர பிள்ளைகள். அவ்வளோ பேரும் படித்து பண்பாடாக நம்ம எல்லோரும் நல்லா தமிழ் குடியாக இருக்கணும். நீங்கள் என்ன ஒரு நூற்றம்பது வருஷம் வாழ்ந்துட போகிறல, இரநூறு வருஷம் வாழ்ந்துட போகிறல, எழுபது வயசை தாண்ட முடியாது உங்களால். ஆ கண்டிப்பாக அதுக்குள்ளே முடிவு பண்ணிடுவோம். அதுக்குள்ளே ஒரு மூணு பேர் சேர்ந்து ஐயா இமானுவேல் சேகர் வந்து வெட்டுப்பட்டவனுக்கு ஒரு அரசு விழாவா அது இதுன்னு சொல்லி அவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அவருக்கு வந்து ஸ்டாம்பு வெளியே விட்டுருக்குறான். ஆ அப்போ அவங்க முட்டாளா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காரன்? ஆ எவ்வளோ ஒரு முட்டாத்தனமான செயல் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவனை அடக்கிறதுக்கு ஒன்று வழி இல்லை, அந்த மூணு பேரையும் பேச விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியே. ஐயா சாட்டை முருகன், உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன். நீங்கள் ஏகப்பட்ட வீடியோ, நான் உங்கள் வீடியோ நல்லா விரும்பி பார்ப்பேன், நல்லா அருமையாக போடுவீங்க. ஆ இதே சாட்டை முருகன் வந்து இந்த மூணு பேரும் இமானு ஐயாவை வந்து குறைச்சி பேசும்போது மட்டும் ஏன் நீங்கள் ஒரு வீடியோ கூட அவனை கண்டனம் பண்ணி போடலை? அன்னைக்கு உங்கள் வாயில் என்ன, நீங்கள் கடலை மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா? ஆ எதுவுமே நீங்கள் போடலையா? ஆ போடலாம்ல ஐயா. இப்படி ஒரு சமுதாயம் நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், நம்ம ஒரு தாய் பிள்ளைகளாக போகணும், நம்ம தமிழ் குடி மக்களாக இருக்கோம், நம்ம வந்து இந்த மாதிரி க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நீ கண்டனம் பண்ணியிருக்கியா? இன்றைக்கி ஐயா செந்தில் மல்லர் ஒன்று சொன்னதும் துடிக்கே உங்களுக்கு ஏன் இவ்வளோ துடிப்பு வருது? அப்போ பொய் வந்து ரொம்ப நாளைக்கு வெல்லாதுங்க, உண்மை என்றைக்குனாலும் வெந்தே ஆகும். இப்போ வந்து எங்களுடைய வரலாறு அழிச்சாங்க, இன்றைக்கி எங்களுடைய வரலாறு போல் வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறனால நாங்கள் வந்து இன்னார்களுடைய தேவேந்திரக்கூடிய வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கலாம் தேவேந்திர குல வேளாளர்னு ஐயா மோடி இப்போ அறிவிச்சார். கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ப பத்திரத்துலேருந்து அங்குள்ள புள்ள பாருங்கள், தேவேந்திர குலத்தானு தான் இருக்கும், தேவேந்திர குலத்தில் வேளாளன்னு இருக்கும். ஆ ஏன் நீங்கள் வந்து முட்டாத்தனமான ஒன்று ஆய்வு பண்ணி பாருங்கள், இல்லாட்டா ஆய்வு பண்ண தெரியலன்னா சரி ஒரு இது பண்ணுங்கள். இதை விட்டுட்டு தேவையில்லாமல் தமிழ் குடி மக்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியாக இன்றைக்கி ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரு வீட்டுக்கு வந்து போய் வந்து இருக்கிறோம். அந்த மூணு பேர் அவன் வேலை வெட்டி இல்லை, அவன் அந்த மூணு பேருக்குமே வேலை வெட்டி கிடையாது. ஏதோ அரசியல்கிட்ட எவனோ இந்த ஒட்டு ஒட்டு காப்பி நின்று ஒரு பிரியாணிக்கு வெளியே நின்று குடிச்சிட்டு வந்து இங்கே சாதி கலவரத்தை தூண்டி விட்டுக்கிட்டே அந்த மூணு பேரும் இதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவனை கண்டிக்கிறது உங்கள் சமுதாயத்தில் யாராவது ஒரு ஒருத்தங்களாம் இது பண்ணியிருக்கீங்களா? ஆ எத்தனை லீடர்கள் இருக்கியே, ஏ இந்த பேச்சு சரியில்லை, இது நம்மளுடைய அண்ணன் தம்பியாக இருந்துகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி பேச்சே நமக்கு ஆகாதுன்னு சொல்லி நீங்கள் யாராவது கண்டனம் பண்ணியிருக்கீங்களா? ஆ உங்களுக்கு நாங்கள் தங்க கிரயத்தை பற்றி நாங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணியிருக்கோமா? உங்களுக்கு அரசு விழா எத்தனை திருப்பு உங்களுக்கு அரசு ரூபா கொடுத்துருக்குன்னு தெரியுமா? ஃபஸ்ட்லேருந்து எத்தனை தொகையாக கொடுத்துருக்காங்க கலைஞர் தெரியுமா? ஆ அதுக்கு நாங்கள் யாரும் கண்டனம் பண்ணியிருக்கோமா? ஆ ஒரு மூணு கோடி ரூபா பார்த்து இது பண்ணதுக்கு நீங்கள் தம்பட்டை அடிச்சுட்டு எங்கே உங்கள் வீட்டு சொத்தை எடுத்து கொடுத்த மாதிரி, உங்கள் அக்கா தங்கச்சி நகை விற்று கொடுத்த மாதிரி போட்டு முண்டிக்கிட்டு கிடக்கிறியே. ஆ மற்ற எல்லா தமிழ்குடி மக்களும் வாயை பற்றி சம்மந்தம் தானே இருக்காங்க, எல்லோரும் வாங்கிட்டு தானே இருக்காங்க. தேவேந்திர குலத்துக்கு கொடுத்தா அந்த உங்கள் ஒரு சமுதாயத்தில் இது உங்களையும் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது, அந்த ஒரு பிரிவுக்காரங்க மட்டும்தான் நீங்கள் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி எல்லோரும் பொறுத்து போய்கிட்டு இருக்க மாட்டாங்க. அது எப்பவும் ஒன் போல் இருக்காது. கண்டிப்பாக சட்டம் பாயும் உங்கள் மேலே. அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஐயா செந்தில் மல்லர் உண்மையை சொல்லியிருக்காரு. இது பொய்ன்னு சொல்லி நீங்கள் வேணால் கோர்ட்டில் நிறுவீங்க, இல்லைன்னா வேறு எதுனாலும் பண்ணுங்கள். கண்டிப்பாக அரசு கண்டிப்பாக நீங்கள் உடனே ஐயா மு க ஸ்டாலின் ஐயா, யாரும் ஜாதி தலைவரை பேசுனா அவங்க மேலே குன்றாயிட்டு போடக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒரு சட்டத்தை ப பயில் பண்ணுங்கள். இதான் எங்களுடைய வேண்டுகோள். எங்களுக்கும் பேச தெரியும், அதை வந்து நாங்கள் வந்து அப்படி வளர்ந்து போகலை. நாங்கள் வந்து வெவ வெள்ளாமை விடக்கூடிய விவசாய குடி. நாங்கள் வந்து ஒரு நியாயமாக இப்போ நான் ஒரு நியாய நாக்குக்கு அசிங்கமாக பேசக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் இந்த பதிவு ப இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஐயா சாட்டை முருகன், உங்களுக்கு ஒரு எச்சரிக்கிறேன். நீங்கள் வந்து ஜாதி வெறி ஜாதி வெறின்னு சொல்லி உங்கள் மனசில் இருக்க ஜாதியை நீங்கள் ஃபஸ்ட்டு அப்புறப்படுத்திட்டு உங்கள் சமுதாய மக்களை வந்து நீங்கள் ஃபுல்லாக கேள்வி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதியை பற்றி பேசுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்டயே அந்த அழுக்கு இருக்குது. இவ்வளோ நாளும் செந்தில் மல்லர் அடக்கி வச்சுருந்தாரு, இன்றைக்கி வெளியே விட்டுருக்காரு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுனாலும் வந்தாலும் அது சட்டம் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிடுவோம். அதுபடியே நாங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிடுவோம். நாங்கள் வந்து வன்முறைக்கு போகலை. நாங்கள் ஒன்று பேனா முறையில் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டனத்தை கொடுக்கக்கூடிய லெவலுக்கு வரும். இப்படிக்கு.